டேய் அடி சார் அடிச்சு விட்டுறாங்க. உன் அக்கா தானே தெரியுது.
சொல்லட்டும்.
சரி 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 சரி
சொல்லு, கை கீழே வரக்கூடாது. தூக்கு தூக்கு. அப்படியே நின்று நைட்டுக்குள்ளே இறங்கக்கூடாது. நைட்டு ஃபுல்லாக.
சரி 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 எந்திரி எந்திரி எந்திரி.
அந்த ஹாதின்ற ஸ்டூடெண்ட் வந்து சில மாணவர்களால் ஒரு விஷயத்துக்காக தாக்கப்பட்டிருக்காரு. அது வந்து பணம் திருடு போனதாக ஒரு சந்தேகத்தின் பேரில் அந்த ஸ்டூடெண்ட்டை, ஹாதின்ற ஸ்டூடெண்ட்டை மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தாக்கியிருக்காங்க. அது வந்து 20ஆம் தேதி மார்ச் 20ஆம் தேதி நள்ளிரவில் ஒரு 12 to 1 மணிக்குள்ளே நடந்த நிகழ்ச்சி. மறுநாள் காலை 21 வெள்ளிக்கிழமை, மறுநாள் காலையிலே வெள்ளிக்கிழமை அந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டு, ஹாதின்ற ஸ்டூடெண்ட்டை தொடர்ந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. அப்புறமா தாக்கப்பட்ட மாணவர் சார்பாக அவருடைய பெற்றோர்களுக்கு வந்து தகவல் சென்றுள்ளது. பெற்றோர்கள் வந்து 22ஆம் தேதி காலையில், சனிக்கிழமை காலையில் மார்ச் 22 விடுதிக்கு வந்து கல்லூரிக்கு வந்து இது சம்பந்தமான தகவலை கேட்டுட்டு பையனையும் அழைத்து கொண்டு சென்றுள்ளார்கள். இதில் வந்து 22ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5:30 to 6:30 college சார்பாக, மேனேஜ்மெண்ட் சார்பாக NIT கல்லூரி முதல்வர், chief warden, college principal cum chief warden அவர் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி, என்கொயரி கமிட்டி ஃபார்ம் பண்ணி 13 நபர்கள் அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளார்கள். இந்த தாக்குதல் சம்பந்தமாக அவர்களுக்கு உடனடியாக சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுவிட்டது. நாளை 24 மார்ச் சம்பந்தப்பட்ட 13 மாணவர்களும், சஸ்பெண்ட் செய்யப்பட்ட 13 மாணவர்களும் தங்களது பெற்றோர்களுடன் வந்து கல்லூரி நிர்வாகத்தின் மூலமாக நடத்தப்படுகின்ற விசாரணையை எதிர்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள்.
இங்க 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 எனக்கு இங்க வேணும்.
இது நாலுக்குள்ள போடுறா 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 போடுறா.
அடிக்க மாட்டாங்கன்னு சொல்றேன்.
லேட்டாக லேட்டாக அடிக்கண்டா.
சொன்னா கேட்கவே மாட்டியா?
கை தூக்குறா, மேலே தூக்குறா, நேரா முட்டிய போடுறா, நேரா போடுறா, தூக்குடா தூக்குடா, நல்லா தூக்குடா.
இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
தூக்கு தூக்கு தூக்கு.
டேய் தள்ளுற வீடு.
அந்த கை
டேய் அடி சார் அடிச்சு விட்டுறாங்க.
இனிமே இனிமே பண்ணவே கூடாது.
நேரம் நேரம் தூக்கு, கீழே இறங்கக்கூடாது.
இனிமே பண்ணவே மாட்டேன்.
உன் அக்கா தானே தெரியுது.
சொல்லட்டும்.
சரி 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 சரி. டேய், விட்றா விட்றா விட்றா.
சொல்லு சொல்லு இனிமே. ஏய் வேணாம் இவனே.
சொல்லு, கை கீழே வரக்கூடாது. தூக்கு தூக்கு. அப்படியே நின்று நைட்டுக்குள்ள இறங்கக்கூடாது. நைட்டு ஃபுல்லா
சரி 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 சரி, எந்திரி எந்திரி எந்திரி.
எந்திரி எந்திரி. பத்தேன்றா என்றா எந்திரா, முட்டி போடுறா போடுறா. ஏ ரோஹிஷ கூப்பிடுறா.
ஏய்
முட்டி
முட்டி போட்டு ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன்.
போட்டு பண்ணா விட முடியும் உன்னைய. முட்டி போடு, எந்திரி.
நீ ஏதாவது பண்ணுவ.
நீ பண்ணதான் எவன்டாச்சும் பேசுதான்.
சின்ன பையங்க நினைப்பா, சின்ன பையங்க நினைப்பா.
யார் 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 யாரு? டேய், டேய், டேய்.
போல.